Hi guys, welcome to Raasi Galata. Raasi கலாட்டாவில் நம்ம ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ. நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருப்பேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கட் பண்ணி போட்டால் ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அப்படி நம்ம கட் பண்ணி போடுற பீஸ்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து ரேட்டு தருவாங்க, ப்ரைஸ் தருவாங்க. ஸோ நான் வந்து ஷார்ட்ஸ்லேயும் நிறையா வீடியோ வந்து அப்லோட் பண்ணதில் வந்து நிறையா பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, அக்கா எங்களுக்கு தருவாங்களா, நிறைய பேர் வந்து எங்களுக்கு தருவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து நீங்கள் மட்டும் நல்லா சம்பாதிக்கிறீங்க, எங்களுக்கு தரமாட்டிங்களா, நீங்கள் வந்து ஃப்ராடு, நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறையா பேர் வந்து நிறையா பேட் கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து குட் கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து சரி, எல்லாரும் நிறைய பேர் வந்து நிறைய பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கிற நேரத்தில் வந்து இது போல் எதனா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு படிக்கும் போதே தெரிஞ்சிச்சு. இதோட கம்பெனி வந்து எங்கே இருக்குன்னா சென்னையில் வந்து கொடுங்கன்னூர், சென்னையில் வந்து கொடுங்கன்னூரில் ஒரு பிரான்ச் இருக்குது. அதுக்கப்புறம் அம்பத்தூர், சென்னையில் அம்பத்தூர் சண்முகபுரமில் வந்து சர்வீஸ் ரோட்டில் வந்து ஒரு பிரான்ச் இருக்குது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நேரில் வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் ஐடி ப்ரூஃபு, எந்த அட்ரஸ்ஸு என்ன ஏதுன்றதை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்துருங்க. நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து வண்டி அனுப்பி, அவங்களே வந்து வண்டி அனுப்பி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறதும் அவங்களே கலெக்ட் பண்ணிப்பாங்க. நமக்கு வந்து ஃப்ரெஷ் பீஸும் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களே கொடுத்துருவாங்க. இந்த பிளாஸ்டிக்கில் வந்து இது போல் வந்து இது வந்து கட் பண்ணுற வேலை இல்லை, இது எங்களுக்கு வந்து வரும்போதே கட் பண்ணி தான் வந்துச்சு. இதை வந்து என்ன பண்ணணும்னா இது போல் நசுக்கி இது போல் இரும்பு ரிங்கு லப்பர் பேண்டு அந்த மாதிரி நிறையா வரும். இந்த பிளாஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டூல் வேணும் இரும்பில். அவங்களே வந்து நமக்கு எந்த மாதிரி பிளாஸ்டிக் நமக்கு வேலைக்கு வருதோ அதுக்கு தேவையான டூலை வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம வந்து அதை ரிட்டன் அந்த பிளாஸ்டிக் எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு நம்ம ரிட்டன் கொடுக்கும்போது அதை வந்து நம்ம அப்படியே கொடுத்துடணும். நம்ம கிட்டேருந்து கலெக்ட் பண்ணுற வேஸ்ட் எல்லாத்தையுமே மறுபடியும் ரீயூஸ் பண்ணுவாங்க. அதாவது அதை வந்து நல்லா உருக்கி மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா இது போல் குட்டி குட்டி பொம்மைங்கள்லாம் வந்து தயார் பண்ணுவாங்க. இது போல் நிறைய வரும் பொம்மைங்க, விசிலு, ஹெலிகாப்டர். நீங்கள் ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றுக்கு வந்து ஒவ்வொரு விதமான ரேட்டு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அவங்க வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து என்கிட்ட எதுவும் தரமாட்டுறாங்க. நான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இதை வந்து அப்லோட் பண்ணவா அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். அதுக்கு வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், ஆனால் கான்டாக்ட் நம்பர் மட்டும் தரமாட்டோம். யாருக்கு வேணுமோ அவங்க டேரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு வாட்டி வந்துட்டு ஒரு வாட்டி வந்துட்டு கம்பெனிக்கு வந்து நம்ம ப்ரூஃபு அட்ரஸ் எல்லாத்தையும் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டோம்னா அவங்களே வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களே வந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க. நமக்கு சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம weekly weekly Saturday to Saturday வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மந்த்லி மந்த்லி வாங்குறதா இருந்தாலும் ஓகே, உங்களோட விஷ் தான். உங்களுக்கு எதனா எமர்ஜென்சி அட்வான்ஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்களாலும் நீங்கள் வந்து அட்வான்ஸாகவும் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து அட்வான்ஸ் வாங்குறதுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்ச நாள் அவங்களுக்கு நம்பிக்கை வர்ற அளவுக்கு வந்து கொஞ்ச நாள் நீங்கள் வேலை செஞ்ச பிறகு தான் அட்வான்ஸ் கொடுப்பாங்க.
ஸ்டார்டிங் எடுத்தோடனேலாம் வந்து அட்வான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னா சென்னையில் தான் இருக்குது. சென்னை கொடுங்கனூரில் ஒரு பிரான்ச் இருக்குது. நாங்கள் வந்து எந்த பிரான்ச்சில் வாங்கினோம்னா சென்னை அம்பத்தூரில் சண்முகபுரம்னு ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் வந்து சர்வீஸ் ரோட்டில் வந்து இந்த கம்பெனி இருக்குது. நீங்கள் டேரெக்டாக போய் விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வேலை வந்து கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata. மறக்காமல் அப்படியே லைக் பண்ணி விட்டுடுங்க.